மக்களே வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஏதோ பார்த்தீங்களா, இன்றைக்கி நம்ம ஒரு முழு மீனை வச்சு இன்றைக்கி ஒரு வறுவல் பண்ண போகிறோம். அதுதான் இன்றைக்கி வீடியோ. பாருங்கள், இது என்ன மீன்னா, இதுக்கு பேர் கொல்லி மீன். பார்த்தா தெரியுதா? இதுக்கு பேர் கொல்லி மீன் சொல்லுவாங்க. சைடில் ரெண்டு பக்கம் ரெக்கை மாதிரி இருக்கும், பறக்கும் இந்த மீன். சைடில் ரெண்டு பக்கம் ரெக்கை மாதிரி வரும். இந்த மீன் உங்கள் ஊர்ல என்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கு தான் இப்போ மசாலா போட்டு நம்ம வறுக்க போகிறோம். அது என்னென்ன மசாலா போட்டுக்கணும்னு காட்டுறேன் பாருங்கள். இதோ இங்கே பாருங்கள், அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பாருங்கள். இதில் வந்து சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் தேவைக்கான அளவு, நீங்கள் நீங்கள் எவ்வளோ அளவு போடுறீங்க மீன் அளவு சேர்த்துறீங்களோ, எந்த அளவுக்கு மீன் நீங்கள் வந்து போடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்குங்க, தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. ஓகே, நான் வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம், அப்புறம் மிளகு கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், அப்புறம் சாம்பார் தூள் கொஞ்சம், மீன் மசாலா கொஞ்சம், இஞ்சி பூண்டு பே இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், அப்புறம் உப்பு உப்பு தேவையான அளவு போட்டு மசாலா போட்டு அரைச்சி மசாலா வச்சுருக்கிறேன். இந்த மசாலா வந்து மருத்துவ குணம் கொண்ட மசாலு. இந்த மசாலா போட்டு செஞ்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், நான் உங்களுக்காக வீடியோக்காக தான் நான் இந்த ம ஒரு மீன் முழுசாக வெட்டி வாங்கிட்டு வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்கள். இப்போ இந்த மீனுக்கு மசாலா போட்டுக்கலாம். இப்போ வந்தீங்கன்னா மிளகுலாம் போட்டிருக்கிறோம், மஞ்சத்தூள் போட்டிருக்கிறோம், அதனால் நல்லாயிருக்கும் பாருங்கள். இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி மசாலா போட்டு செஞ்சீங்கன்னா உடம்புக்கு கெடுதல் கிடையாது. பாருங்கள், நம்ம கொஞ்சம் மசாலா வந்து திக்ன மசாலா வந்து கலராக இல்லைன்னா நம்ம லைட்டாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சம் காரத்தை தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கங்க. நான் லைட்டாக ஒரு கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு தகு நீங்களும் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கங்க. ஓகே, லைட்டாக மிளகாத்தூள் போட்டுக்கங்க, லைட்டாக மல்லித்தூள் போட்டுக்கங்க. ஏன்னா மல்லித்தூள் வந்து மொறுமொறுப்பு கிடைக்கும், அது ஒரு கொஞ்சம் போட்டுக்கிறேன். நீங்கள் எந்த எந்த அளவுக்கு மீன் போடுறீங்க அந்த அளவுக்கு அளவு போட்டுக்கங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கங்க. நான் மொத்தம் மசாலா அளவு வந்து ஒரு நூறு கிராம் மசாலா இருக்கும். ஏன்னா சின்ன மீன் தான் வாங்கியிருக்கிறேன், அதனால் நூ அதனால் ஒரு நூறு கிராம் மசாலா வந்து நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். ஓகே, நீங்கள் அந்த அளவு இது பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலா கலர் லைட்டாக வந்துருச்சா, போதும். ஓகே, இப்போ நம்ம மசாலா வந்து தடவிக்கலாம், மீனுக்கு தடவிக்கலாம். முதல்ல உள் சைடு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது வந்து நான் எதுக்காக இந்த ம மஸ் மீனை வந்து நான் முழுசாக வாங்கிட்டு வந்தேன்னா மக்களுக்காக தான், வீடியோக்காக தான் இந்த மீன் வாங்கிட்டு வந்து மக்களுக்காக வீடியோ போடலான்ட்டு தான் இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி ஒரு மீன் வந்து நீங்கள் நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு, நான் வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி நீட்டாக வச்சுருக்கிறேன். பாருங்கள், கோடு தெரியுதா? அந்த மாதிரி கோடு போட்டு அறுத்து ரெண்டு பக்கம் வச்சுருக்கிறேன். அப்போ தான் பாருங்கள், இங்கேயும் கோடு போட்டு வச்சுருக்கிறீங்களா? எந்த மீனாக இருந்தாலும் சொல்கிறேன் மக்களே, இந்த மாதிரி கீழே போட்டு மசாலா போட்டிங்கன்னா உள்ளே மசாலா இறங்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நீங்களும் மீன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி மசாலா போட்டுங்க. ஓகே, இப்போ மசாலா மேலே கொஞ்சம் தடவிக்கலாம். இனி வந்து சின்ன மீனாக தான் வாங்கிட்டு வந்து பார்க்குறேன். சின்ன மீனாக தான் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு இப்போ காட்டிகிட்டு இருக்கிறேன். இனி அடுத்தது பெரிய மீனாக ஒரு மீன் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ உள்ளேயும் கொஞ்சம் மசாலா தடவிக்குங்க. பாருங்கள், மசாலா அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சின்ன மீன் வாங்கியிருக்கிறனால நூறு கிராம் தான் வந்து மச நூறு கிராம் மசாலா போட்டிருக்கிறோம் சின்ன மீனால். ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஐம்பது கிராம் போதும். ஏன்னா சின்ன மீன்னாலும் ஒரு ஐம்பது கிராம் மசாலா போதும். பாருங்க, இதே மிச்சமாயிருச்சு. ஓகே, நீங்கள் தேவையான அளவு எப்படின்னு பார்த்து போட்டுக்கங்க. ஒரு கிலோ மீன் வாங்கினீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு மசால் போட்டுக்குங்க. இந்த மாதிரி மசால் பேஸ்ட் போட்டுக்குங்க. ஓகே, இப்போ உள்ளேயும் போட்டாச்சு, டிப் பண்ணியாச்சு. ஓகே மக்களே, ஓகே மக்களே வாங்க, இது உங்களுக்கு வறுத்துட்டு பாருங்கள். பாருங்கள் மக்களே, மீன் வ மசால் போட்டு ஜம்முன்னு பண்ணியாச்சா? ஓகே, இது உங்களுக்கு ஃப்ரை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வாங்க, நம்ம ஃப்ரை பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறோம். இந்த யார் சாப்பிட்டு காட்ட போகிறாங்கன்னா நம்ம குழந்தைங்க தான், குட்டிஸு தான் சாப்பிட போகிறாங்க. வாங்க நம்ம இங்கே பாருங்க, வாங்க நம்ம முழு மீன் சமைக்க ஆரம்பிக்கலாம். பாருங்கள், நல்லா ஊற வச்சு ஜம்முன்னு ஊறிடுச்சு பார்த்தீங்களா? வாங்க நம்ம கல்லில் போட்டுக்கலாம். மக்களே இங்கே பாருங்க, நம்ம பாருங்க முழு மீனை வந்து தவால போட்டாச்சு பாருங்க. இப்போ நல்லா இது நல்லா வேகட்டும். தீ வந்து மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்ப வேண்டாம், ஒரு மீடியம் தீயை வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போ நல்லா வேகும். இப்போ இது நல்லா வேகட்டும் பாருங்கள். எண்ணெய் தூக்கி சைடில் இருக்கிற எண்ணெயில் அப்படி மேலே அப்படி ஊற்றி விட்டோம்னா அது நல்லா வேகும் மக்களே. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்போ ஊற வச்சு எவ்வளோ நேரம் ஊற வச்சுன்னு பார்த்துட்டிங்கன்னா, நாங்கள் நேற்று மீன் வாங்கி நேற்று மசாலு மத்தியானம் மசாலா போட்டு ஊற வச்சது தான். இன்றைக்கி நைட்டு தான் செய்கிறோம். இன்றைக்கி நைட்னா இன்றைக்கி திங்கக்கிழமை. நேற்று ஞாயிற்றுக்கிழமை வாங்கி மத்தியானம் ஊற வச்சோம். இன்றைக்கி திங்கக்கிழமை நைட்டு எடுத்து நாங்கள் அடுத்த நாள் நைட்டு எடுத்து நாங்கள் சமைக்கிறோம். அப்போது எப்படி ஊறி இருக்குன்னு மட்டும் பாருங்கள், அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ ஒரு பக்கம் வெந்திருக்குது, நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
இங்கே பாருங்க மக்களே, அருமையான ஒரு மீன் வறுவல். இங்கே பாருங்க, செமையாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். பாருங்க, அப்படியே மொறு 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 மொறுன்னு அல்வா மாதிரி வந்திருக்கு மக்களே. பாருங்க, இதே மாதிரி நீங்களும் சமைச்சு பெரிய மீனை ஒன்று வாங்கிட்டு வந்து சமைச்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். ஓகே, இனிமேல் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து ஒரு இதோட பெரிய மீனை அடுத்தது வாங்கிட்டு வந்து உங்களுக்கு சமைச்சு காட்டுறேன் பாருங்கள். அல்டிமேட்டாக இருக்கும் பாருங்க. பாருங்க. ஓகே ஓகே, இது வேகட்டும் மக்களே. வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள் மக்களே. இப்போ பாருங்க, இன்னொரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ எல்லாம் வெந்துருச்சு. ஓகே, இப்போ வந்து இந்த உள்பகுதி வந்து நல்லா வேகலை. அதுக்கு வந்து என்ன பண்ணோம்னா, இங்கே பாருங்க, இந்த மாதிரி நிப்பாட்டிட்டோம்னா மீனை நல்லா உள்ளே வந்துடும். ஓகே பாருங்க, இப்போ நல்லா உள்ளே வந்துச்சுன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ஏன்னா உள்ளே வந்து உங்களுக்கு மசாலா இருக்கும், நல்லா வேகாமல் இருக்கும். அதனால் உள்ளே நல்லா வெந்தாதான் நம்மளுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா வயிற்றுல லூஸ் மோஷன் ஆயிரும். நல்லா வேகலைன்னா லூஸ் மோஷன் ஆயிரும். இது நல்லா வேகட்டும். ஓகே மக்களே, இப்போ நல்லா வெந்துருச்சு எல்லா பக்கம். இப்போ தலைப்பகுதி மட்டும் லைட்டாக வேக வச்சிடணும். ஏன்னா தலைப்பகுதிக்கு இடம் பத்தலை. இப்போ தலைப்பகுதி வேகுது பாருங்கள். ஓகே, தலைப்பகுதி நல்லா வேகணும், வேகட்டும் மக்களே. ஃபைனலாக மீன் வறுவல் ரெடி பாருங்கள். அப்படியே அல்வா மாதிரி வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் அப்படியே ஓரம் வச்சு எண்ணெய் வடி வடிச்சுக்கலாம். ஓகே மக்களே, ஃபைனலாக நம்மளுக்கு ரெடி. ஓகே, இதை வந்து நான் உங்களுக்கு தட்டில் போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதை வந்து நம்ம குழந்தைங்க சாப்பிட போகிறாங்க, குட்டீஸுங்க சாப்பிட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க எப்படி இருக்குது என்ன இருக்குது. ஓகே மக்களே, இங்கே பாருங்கள், சூப்பரான சுவையான மீன் முழு மீன் வறுவல் ரெடி. ஓகே பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குதா? ஓகே மக்களே, இப்போ இது வந்து நம்ம குழந்தைங்க சாப்பிட்டு எப்படின்னு உங்களுக்கு சொல்லுவாங்க பாருங்கள். மக்களே, இப்போ வந்து நம்ம குழந்தைங்க சாப்பிடுவாங்க பாருங்கள். குழந்தைங்களுக்கு பிச்சு ஊட்டி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அப்படியே உள்ளெல்லாம் பாருங்கள் மக்களே, அழகாக வந்திருக்குது. உள்ளே மசாலா எவ்வளோ தூரம் இறங்கியிருக்கு பார்த்தீங்களா? நீங்கள் எவ்வளோ தூரம் கீரல் போடுறீங்களோ அவ்வளோ தூரம் நல்லாயிருக்கும். இதில் வந்து என்னென்னா வெங்காயம் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும்.
ம், இங்க பாருங்க,
இப்போ என் பையன் சாப்பிட்டு சொல்லுவான் பாருங்கள். சாப்பிட்டு தம்பி.
நான் கண்ணு சாப்பிடுறேன். ஒரு வெங்காயத்தை ஒரு வெங்காயத்தை எடுத்துக்கோங்க உங்களே. வெங்காயம் வெங்காயத்தை எடுத்துக்கோங்க.
ம் நீங்கள் சாப்பிடுங்க மக்களே, சாப்பிட்டு சொல்லுங்கள்.
இது வெறும் நான் கண்ணு சாப்பிடுவேன், கண்ணு சாப்பிடுறேன்.
சிவானி சாப்பிட்டு சொல்லு. ம் சாப்பிடுங்க சார்.
நானும் கண்ணு சாப்பிட போறேன். ஐயோ கண்ணு அடிச்சு யார் அடிச்சா?
எப்படிங்கன்னு பார்த்து சொல்லுங்கள்.
சூப்பரா இருக்கு.
அல்டிமேட்டா?
இங்க நான் சாப்பிட்டு பாருங்க.
எப்படி இருக்குது?
இருங்க மகளே,
ஏய் மீன் போட்டு திருப்பிடு. எப்படி இருக்குது?
இருங்க மகளே.
இந்தா சாடு, காட்டு காட்டு. எப்படி இருக்குது பாப்பா?
வெங்காயத்தை எடுத்து
சிவா எப்படி இருக்குது?
ஆமா, சூப்பரா இருக்கு.
ம் பாப்பா தம்பி நீங்கள் எப்படி இருக்குது பா சொல்லு.
மத்து மத்து பக்காவா இருக்கு. இங்க பாருங்க, வெங்காயம் எடுத்துக்கோங்க, மீன் எடுத்துக்கோங்க.
ஆ சரி சரி சார் சார். எப்படி இருக்குது? செம்மையா?
ம்
ஓகே, நம்ம வீடியோக்கு என்ன பண்ணணும்?
லைக் பண்ணு, ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும்.
ஓகே பண்ணிடுவாங்க மக்கள். ஓகே ஓகே மக்களே, இப்போ பாருங்க நம்ம சாப்பிடலாம் பாருங்கள். இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ தூரம் அறுத்த கீரில் எவ்வளோ தூரம் கீரில் போட்டோமோ அவ்வளோ தூரத்துக்கு மசாலா இறங்கியிருக்கா. அப்படியே பஞ்சாட்டு வந்திருக்குது மக்களே. இந்த மீன் கொல்லி மீன், இது பேர் கொல்லி மீன்னா ரெண்டு பக்கம் ரெக்கை இருக்கும், பறக்கும் இந்த மீன். அந்த மீன் தான் பாருங்கள். ஆஹா, சாப்பிட்லாமா? இப்போ வந்து என்ன பண்ணோம்னா லைட்டாக ஒரு வெங்காயத்தை எடுத்துக்கங்க. எடுத்து இது உள்ளே வச்சுக்கங்க. வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள் மக்களே, சாப்பிட்லாம். ஆஹா ஆஹா, செம்மையாக இருக்குது. ஆனால் நம்ம நார்மலாக மீன் வாங்கி துண்டு போட்டு செஞ்சு சாப்பிட்டா கூட இந்த டேஸ்ட் வராது. அது என்னென்னு தெரியல, இது மாதிரி முழு மீன் வாங்கி சாப்பிடும்போது அது நல்லா ஊற வச்சனால ஒரு நாள் ஃபுல்லாக ஊறிச்சு. அதனால் செமையாக வந்திருக்குது மக்களே, அருமை. பிச்சுது பிச்சுக்கிட்டு அள்ளுது போங்க. இந்த மாதிரி டேஸ்ட்டு கிடைக்காது. பாருங்க. ஆஹா, ஓகே மக்களே, பார்த்தீங்களா?
ம்
இதான் இது வந்து மக்களுக்காக இந்த மீன் முழுசாக வாங்கிட்டு வந்து செஞ்சுருக்குறோம். எதுக்காகனா மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு செஞ்சு காட்டலான்னு தான் ஒரு வீடியோ இந்த மாதிரி பண்ணலாம், அப்படி இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டு காட்டலான்னு தான் ஒரு இந்த மாதிரி வீடியோ. நீங்கள் இந்த எங்கள் சேனலுக்கு முடிஞ்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு பெல் லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விட்ருங்க.
லைக் பண்ணுங்க.
ஓகே மக்களே, பாப்பா பாய் சொல்லுங்கள்.